Welcome to Namachivaya real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போது நல்ல அருமையான தண்ணீர் வசதி உள்ள செம்மண் பூமி ஒரு அஞ்சு ஏக்கர் தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்கு. பிறகு நம்ம இப்போ பார்த்துருக்கிற தோட்டங்கள் எல்லாமே விற்பனை லேண்டு தாங்க. தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா புறம் வந்து நம்ம நீலகிரி தைலந்தோப்பு ஒரு பாதி தோப்பு இருக்குங்க அந்த லேண்ட்லேயே. அதில் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ நெல் நடுறதுக்காக வந்து ஒரு பாதி வயலெல்லாம் வந்து தண்ணி கட்டி உழவு செய்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பரான லேண்டுங்க. உங்களுக்கு நாலு மூலை சதுரமாக இருக்கும், செவ்வக வடிவத்திலே இருக்குங்க. நல்ல ஒரு லேண்டு. தண்ணிக்கு இந்த ஏரியா பிரச்சனை கிடையாதுங்க. நல்ல செம்மண் பூமி, தண்ணி வசதி நல்லா இருக்குங்க. இந்த ஏரியாவில் கிணறுலாம் பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். ஒரு மூணு நிமிஷம் வீடியோ இருக்கும். வீடியோ வந்து தயவுசெய்து ஃபார்வேர்டு பண்ணாத பாருங்கள். அப்போ தான் தோட்டத்தில் முழுமையாக நமக்கு என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த தோட்டம் வாங்கினோமா நமக்கு ஒர்த்தான்னு சொல்லி உங்களுக்கு பார்க்க முடியுங்க. ஏன்னா அந்த அந்த மாதிரி இடம் அருமையான லேண்டு உங்களுக்குங்க. ஏன்னா லோ பட்ஜெட்டில் அமைஞ்சிருக்குங்க. லோ பட்ஜெட்னா வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏன்னா பஸ் போகும் தார் சாலை முகப்பிலே அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கரோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லியிருக்காங்க. நேரில் உட்காந்து பேசும்போது கொஞ்சம் ரேட்டுக்கு வாய் வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இது வந்து நம்ம வயல் ஓட்டுறதை நெல் நடுறதுக்காக வந்து இது ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அருமையான லேண்டு உங்களுக்கு. அதே மாதிரி இது வந்து எக்ஸாக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம சேலம் ஆத்தூர் ஆத்தூர் டு வீரகனூர், வீரகனூர் அடுத்து பார்த்தா நமக்கு வந்து பெரம்பலூர் செல்லும் வழியில் வந்துட்டு பூலாம்பாடிங்கிற கிராமத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. அருமையான லேண்டு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பெரம்பலூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. சூப்பரான லேண்டு. ஏன்னா இந்த மாதிரி லேண்டெலாம் உங்களுக்கு பார்க்கும் போது வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே வந்து நேரில் வந்துடணும். பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஒன்றுட்டு இருக்கும், உட்காந்து நேரில் உட்காந்து பேசி ரேட்டு ஃபைனல் பண்ணி நல்லபடியாக தோட்டத்தை முடிச்சுக்கிறாங்க. ஏன்னா நல்ல லேண்டுங்க இது. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு பாக்குத்தோப்பு அமைக்கிறதுக்காக சூப்பரான லேண்டு. பாருங்கள் கிணறு பாருங்கள், இந்த தோட்டத்தில் உள்ள கிணறுங்க. தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதியுடன் அமைஞ்சிருக்கு. தண்ணி பாருங்கள் எவ்வளோ மேலே இருக்குது பாருங்கள், நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் நல்ல கிணறுலாம் ஆழமான கிணறுன்னு சொல்லியிருக்காங்க உங்களுக்கு. பாருங்கள் எவ்வளோ சூப்பரான லேண்டு பாருங்கள். சுற்றிலும் நல்லா கல்லுக்கிட்டெல்லாம் கட்டி நல்லா நீட்டாக பராமரித்து வச்சுருக்காங்க. அது வந்து க கிணத்து மோட்டார் ரூம்பு, அந்த பாக்ஸ்லாம் உள்ளார ரூம் இருக்குங்க. இபி லைனில் இருக்குது. அதே மாதிரி கொஞ்சம் வாழைங்க இருக்குங்க. அதே மாதிரி தேக்கு மரம் பார்த்திங்கன்னா சாரி மரம் ஒரு ரெண்டு சைடு தேக்கு மரம் ஃபுல்லாக இருக்குங்க. ஒன் சைடில் தனி கிணறு, ஃப்ரீ இபி சர்வீஸ் வசதி உடன் அமைஞ்சிருக்கு. பாருங்கள் தோட்டத்தில் உள்ள இபி லைனு தாங்க. இடம் நல்லாயிருக்கும். ஏன்னா பஞ்சாயத்து பஸ் போகும் தார் சாலை முகப்பிலே இந்த அமைஞ்சிரு இடம் அமைஞ்சிருக்கு. அடிக்கடி வந்து பஸ்ஸு இந்த ரோட்டில் போயிட்டுருக்குங்க. ரோடு பாயிண்டெல்லாம் காட்டுறேன் பாருங்கள். இந்த தோட்டத்தில் வந்து ஒரு இருபது தென்னை மரங்கள் இருக்குங்க. இந்த மாதிரி காப்பில் தென்னை ஒரு இருபது தென்னை மரங்க. ரோடு பாருங்கள், இது வந்து பஸ் போகும் தார் சாலை. இந்த லேண்டுக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரோடு பேஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு முந்நூறு அடி குறைவு இல்லாமல் ரோடு பேஸ் இருக்குங்க. அருமையான லேண்டு, ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. இடம் பிடிச்சிருந்துச்சா உடனே என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு உடனடி நேரில் சைட்டுக்கு வந்துருங்க. இடம் பிடிச்சா டேரெக்டாக ஒன்னோட உட்காந்து முடிச்சிடலாம். என்ன இந்த மாதிரி இடம் கூடிய சீக்கிரம் வந்து சேல் முடிஞ்சிருங்க. ஏன்னா நாலு மூலை செவ்வக வடிவம், அருமையான லேண்டு. ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன். கொஞ்சம் நேரில் உட்கார மாதிரி ரேட்டுக்கு வர வாய்ப்பு இருக்குது. நல்ல லேண்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. Okay, thank friends.